பாசிச கொள்கையை கடைபிடிக்கும் பாஜகவுக்கு அவசர நிலையை பற்றி பேச தகுதியில்லை என்று திமுக எம்பி ஆ ராசா மக்களவையில் பதிலடி கொடுத்துள்ளார்.
குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மக்களவையில் உரையாற்றிய அவர், நாடாளுமன்றத்தில் தாம் நிற்பதற்கு பெரியார்தான் காரணம் என்று பெருமிதம் தெரிவித்தார். திராவிடக் கொள்கை ஏன் தேவை என்பதை பாஜகவினர் உணர வேண்டும் என்று கூறிய ஆ ராசா, திராவிட மண்ணில் பாசிச பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பாடம் புகட்டிவிட்டார்கள் என்று கூறினார். பாஜக அரசின் செயல்பாடுகள் அனைத்தும் சர்வாதிகாரத்துடன் இருப்பதாக சாடிய அவர், ஒவ்வொருவரும் அவரவர் தலைமுறை தலைமுறையாக செய்து வரும் வேலையையே செய்ய வேண்டும் என்பதற்காகவே விஸ்வகர்மா திட்டத்தை பாஜக அரசு செயல்படுத்தி வருவதாக விமர்சித்தார். அரசியல் அமைப்பை மாற்ற வேண்டும் என முழங்கியவர்கள் பிரதமரானவுடன் அதனை முத்தமிட்டு வணங்கும் நிலை தற்போது ஏற்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
Eight times he came, but nothing. Zero out of zero. What does it mean? What does it mean? Whatever be the celebrations, whatever be the assurance, whatever be the long promises that has been given through this parliament, through outside, is not acceptable to the people of Tamil Nadu, not once, twice. I am asking the Treasury bench, please learn where you erred. What is Dravidian ideology? Why your ideology is not being rejected?
பாஜக ஆட்சியில் பட்டியல், பழங்குடியினர், சிறுபான்மையினர் அடக்குமுறைக்கு ஆளாவதாக அவர் குற்றம் சாட்டினார். எட்டு கோடி மக்களின் பிரதிநிதியாக உள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நீட் விலக்கு கோரி நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை ஒன்றிய அரசு கிடப்பில் போட்டிருப்பதாக கூறிய ஆ ராசா, நீட் தேர்வு மூலம் மெரிட், மேனேஜ்மெண்ட், பேமெண்ட் என மூன்று பிரிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக விமர்சித்தார். பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்பதன் மூலம் தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோருக்கான வேலைவாய்ப்பு பறிக்கப்படுவதுடன் இடஒதுக்கீட்டையும் மறைமுகமாக ஒழிப்பதாக குற்றம் சாட்டினார். அதானி குழும முறைகேடுகள் குறித்து ஐம்பது நாட்கள் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பிய போதும் பதில் சொல்ல பிரதமர் மோடிக்கு முதுகெலும்பில்லை என்று குறிப்பிட்ட அவர், குற்றச்சாட்டுகள் எழும்போது எல்லாம் பிரதமர் மௌனம் மட்டுமே சாதிக்கிறார் என்றார். முழுக்க முழுக்க ஊழலில் ஊறியதுதான் பாஜக அரசு என்றும் ஆ ராசா குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.